ஹாய் பட்டுக்குட்டீஸ், நாம இப்போ திருக்குறள்ல இல்வாழ்க்கையில ஐந்தாவது பாடலை பார்க்க போறோம். குடும்பம் உங்களுக்கும் இருக்கு இல்லையா? நீங்களும் அம்மா, அப்பா, அண்ணா, அக்கா அந்த மாதிரி அவங்களோட தானே இருக்கீங்க. அதனால அந்த குடும்பம் எப்படி இருக்கணும்னு திருவள்ளுவர் தாத்தா சொல்றாருன்றத நீங்க புரிஞ்சுக்கணும். எப்படி இருக்கணும்? அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. எப்படி இருக்கணும்? அப்பவே சொன்னோம் இல்லையா, தர்ம நெறிப்படி அறன் வலியுறுத்தல தர்ம நெறிப்படி இருக்கணும், மத்தவங்க கிட்ட அன்பா இருக்கணும். அவங்க சொன்னாங்க இல்லையா, சுற்றத்தார், நண்பர்கள், குடும்பத்தார், அவங்க கிட்ட எல்லாம் தர்ம நெறிப்படியும் வாழணும், அதே சமயத்துல அன்பாவும் இருக்கணும். அப்படி இருந்தா அதனால என்ன பயன் கிடைக்கும் அப்படின்னா, இதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் நடக்கிறது தான் நாளைக்கு மத்தவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த குடும்பத்தார் ரொம்ப பண்பானவர்கள், அவர் அவர்கள் உயர்ந்த குணம் படைத்தவர்கள் அப்படின்ற ஒரு நல்ல பேரு அந்த குடும்பத்துக்கு கிடைக்கும். இந்த மாதிரி அன்போடையும் தர்மத்தோடையும் வாழும்பொழுது அந்த குடும்பத்தாரை பத்தி மற்ற மக்கள் நல்ல விதமா உயர் உயர்வா பேசுவாங்க. அதுதான் அதனுடைய பயன் அப்படி சொல்றாங்க. உங்களுக்கு புரியுதா? ஓகே.